போகிற இடங்கள்ல நாங்கள் இப்படித்தான் கேட்போம், ஐயா நாங்கள் எவ்வளோ நேரம் பேசுறது பட்டிமன்றம் அப்படின்னு ஒரு ஊரில் கேட்டேன். ஊர் தலைவர் வந்து சொன்னார், நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் பேசுங்க தம்பி, நாங்கள் காமன் நேரத்துக்கு மேலே உட்காந்துருக்க மாட்டோம் அப்படின்னா. அதுக்கு ஏன்டா என்னை திண்டுக்கல்லேருந்து கூட்டி வந்தேன்னு. ஊர் முழுவதும் ஸ்பீக்கர் கட்டியிருக்கோம்யா, எல்லாம் வீட்டில் படுத்துக்கிட்டே கிடக்கு இருப்பாங்க, நீ பேசிவிட்டு வீட்டுக்கு போ அப்படிங்கிறான். இவர்களெல்லாம் வீட்டில் படுத்துக்கிட்டே கிடக்கு இருப்பாங்களாம், நான் வெறும் நாற்காலியை பார்த்து பேசுறதுக்கு நான் என்ன எடப்பாடி பழனிசாமியா இல்லை ஓ பன்னீர்செல்வமா? லட்சம் பேர் கூடியிருக்கிற கூட்டத்தில் கூட கேட்பார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல் என்று மக்கள் ரசிக்க சிந்திக்க எப்படி பேச வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த என் தானை தலைவன் டாக்டர் கலைஞரின் கரம் பிடித்து மேடைக்கு வந்தவன் திண்டுக்கல் லியோனி. அதனால இன்னைக்கு எங்கள் கழகத்தினுடைய தலைவர் எப்படிப்பட்ட கூட்டணியை அமைச்சிருக்கார் பார்த்தீங்களா? உலக அரசியல் இயக்கங்களிலேயே தனது தொண்டர்களை தம்பி என்று அழைத்த ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தான். அந்த தம்பிகளில் அண்ணாவின் தம்பிகளில் ஒருவராக திகழ்ந்து மிசாவினால் தனது காதுகளை பாதிக்கப்பட்ட தன் காதுகளை பாதிக்கப்பட்ட ஒரு பாதிப்பை பெற்றிருந்தாலும் கடைசி வரை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இன்று வரை உழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஆற்காட்டார் என்று எல்லோராலும் பாசத்தோடு அழைக்கப்படுகின்ற அவருடைய அற்புதமான புதல்வன் தான் இன்று வட சென்னையினுடைய வேட்பாளர் என் அருமை சகோதரர் கலாநிதி வீராசாமி. ஆள் பார்த்தீங்களா எப்படி இருக்காருன்னு பார்க்கறதுக்கு? வேட்பாளர் இப்படி இருக்கணும்யா. அதிமுக ஒரு வேட்பாளர் அறிவிக்கிறாங்க, இந்த இப்படியே இருக்காங்க. ஏன் இப்படி இருக்கான்னா முடிஞ்சிடா ஜோலி, இதோட இவங்களோட சேர்ந்து நம்மளும் உள்ள போக வேண்டியிருக்குமே அப்படிங்கிற மாதிரி முழிக்குது. தேர்தல் அறிக்கை இன்னைக்கு வாசித்தாரு ஓ பன்னீர்செல்வம். அந்த காட்சியை பார்த்தீங்களா? டிவியில் காமிச்சாங்க. ஓ பன்னீர்செல்வம் தேர்தல் அறிக்கையை வாசிக்கிறாரு, முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அண்ட் கம்பெனி உட்கார்ந்துருக்காங்க. எப்படி வாசித்தாருங்கிறத மட்டும் நான் சொல்லி காட்டுறேன். ஓ பன்னீர்செல்வம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையை நான் இப்பொழுது படிக்கிறேன். நீட் தேர்விலிருந்து விலக்களிக்க மத்திய அரசை வலியுறுத்தும். அதுக்கு எடப்பாடி பழனிசாமி எப்படி கைதட்டினார் தெரியுமா? ஒரு அளவுக்கு லாயக்கில்லை சொல்லிட்டு போக வேண்டியதுதான். முதலமைச்சரே இப்படி கைதட்டிக்கிட்டு இருக்கார். பக்கத்தில் உட்கார்ந்துருக்கிற வைத்தியலிங்க இந்த இப்படிங்கிறார். வாசிச்சு என்னையா பிரயோஜனம்? அப்புறம் அங்கிருந்து கை தட்டுங்கன்னு சொன்ன பிற்பாடு அப்புறம் இப்படி இப்படி இப்படின்னாங்க.
இப்படி தேர்தல் அறிக்கையை, செத்து போன தேர்தல் அறிக்கையை படித்து கொண்டிருந்த ஓ பன்னீர்செல்வத்துக்கு மத்தியில் மூவாயிரம் கழகத்தின் சொற்பொழிவாளர்களின் முன்னால் கம்பீரமாக தேர்தல் அறிக்கையை கொடுத்தவர் எங்கள் கழகத்தினுடைய தலைவர். இந்த தேர்தல் அறிக்கையை வாசிக்கும் போது இருந்த துணிச்சலும் கம்பீரமும் நம்பிக்கையும் வேற எந்த தலைவனுக்காவது வருமா? இன்னைக்கு அதிமுகவினுடைய கூட்டணி பார்த்தீங்களா எப்படி சேர்ந்தாங்கன்னு? ஒரு கூட்டம் நடத்தினாங்க பார்த்தீங்களா, வண்டலூர் மிருக காட்சி சாலை பக்கத்துல. தொடக்க கூட்டமே மிருக காட்சி சாலை பக்கத்துல விளங்குமா அது? மிருகங்கள் வாழக்கூடிய இடத்துக்கு பக்கத்துல கூட்டம். அதுக்கு சிறப்புரை ஆற்றுறதுக்கு யாரு? ஐயா வர்றாரு. யாரு? பாரத பிரதமர் நரேந்திர மோடி. அவர் பார்த்தீங்கன்னா அந்த ரோட்ல குரலி வித்தை காட்டுவாங்க பார்த்தீங்களா? அவரே தான் அவரு. அப்புறம் டப்பா குரு மந்திர காளி சுத்தி வந்து எல்லாம் நின்றுவான். ஐயா நம்ம பயங்கரமா என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காருடா. கூட்டம் பூரா அப்படி நின்று பின்னால யாரும் கை கட்டாத, ரத்த ரத்தமா கக்கி சத்துருவன்னு எல்லாம் பிடிக்கிறாங்க. இன்னும் சிறிது நேரத்தில் என்ன நடக்குதுன்னு பட்டக்குன்னு ஒரு ஆள் வந்து கீழே படுத்து வாயிலிருந்து குறை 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 குறைன்னு ரத்தம் வருது. அப்ப ரத்தம் வந்தோன்னே ஒரு வெள்ளை துணியை போட்டு மூடுறாரு. மூடணுன்னு மந்திரவாதி பேசுறாரு. தம்பி யார் நீ? உன் பேர் என்ன? பழனிசாமி. எந்த ஊரு? எடப்பாடி. அப்படியா? பார்த்தாலே தெரியுது. வெள்ளை துணியை போட்டு மூடியாச்சு. நான் சொல்றதெல்லாம் கேட்பியா? கேட்டுக்கிட்டு தானே இருக்கேன். கேட்காம போனா கேட்காம போனா அதுதான் கடைசி பேச்சு. ஆமா, அவன் பக்கத்துல நின்றுகிட்டு இருந்தவர் யார்? அவர் தான். கண்ணை திறக்காம சொல்லு, துணியை விளக்காம சொல்லு. உன் பக்கத்துல வளமேற்கு மூலையில நிற்கிறாரு, அவர் யார்? வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டியிருக்கார், கரெக்டா சொன்ன. அவர் வேற என்ன? பன்னீர்செல்வம். அப்படியா? எந்த ஊருக்காரர்? பெரிய குணம், கரெக்டா சொல்றிய. அவர் எப்படிப்பட்டவர்? அவர் மாதிரி ஒரு துரோகிய உலகத்துல பார்க்க முடியாது. அப்ப உன் கூட தான் இருக்காரு, தெரிஞ்சுதான் வச்சிருக்கேன். என்னைக்கு இருந்தாலும் என்னை கவுக்க போறது அந்த ஆள் தான். அப்படி இருந்து என் கூட வச்சிருக்கேன். நீங்க தானே சொன்னீங்க அந்த ஆளை கூட வச்சுக்க சொல்லி. இதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது, வாயில இன்னும் கொஞ்சம் ரத்தம் வரும், பேசாம இரு. உண்மையிலே விஜயகாந்த் ஐயாவை பார்க்க பாவமா இருக்கு. என் தலைவன் இறந்த போன போது அந்த அமெரிக்காவில் சின்ன குழந்தை போல் அழுத அந்த அற்புதமான ஒரு நண்பரை நான் உண்மையிலே நேசிக்கிறேன். நல்ல மனுஷன், பாவம். கழுதை தேஞ்சு கட்டரும்பாயிரு, கழுதை தேஞ்சு கட்டரும்பாகல கவுத்து போட்ட கரப்பாம்பூச்சி ஆகிப்போச்சு.
கவுத்து போட்ட கரப்பாம்பூச்சி அதுக்கு தானாக திரும்ப தெரியாது, நம்ம தான் திருப்பி விடணும். திருப்பி விடலன்னா காலை உதறி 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 ஒவ்வொரு காலாக இழந்து செத்து போயிடும். இன்னைக்கு தேமுதிகங்கிற கட்சியை அழித்ததே அதிமுக தான். அந்த கட்சியோடு இன்னைக்கு கூட்டணி வச்சுருக்காங்க. விஜயகாந்த் அந்த கூட்டணி பேச்சு நடக்கிறப்ப அவரை டிவியில் காமிச்சாங்க, பார்த்தீங்களா? அவங்க மனைவி பேசிகிட்டு இருக்காங்க. நான்கு தொகுதிகள் பெற்றிருக்கிறீர்களே, உங்களுக்கு திருப்தியா, உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு ஒரு பத்திரிகைக்காரர் கேட்குறாரு. அந்த அம்மா என்னமோ சொல்ல வருது, அதுக்குள்ளே இபிஎஸும் ஓபிஎஸும் அதான் கையெழுத்து போட்டாங்கல்ல, அதுக்குள்ள அப்போ உள்ளதும் போச்சுடா நல்லா கண்ணான் ஆயிர போகுது, நீ வேற, அதான் கையெழுத்து போட்டாங்கல்ல. அப்போ பிரேமலதா சொல்கிறாங்க, அது எங்களுக்கு திருப்தி தான், அதனால தான் கையெழுத்து போட்டான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜயகாந்த் இப்படியே பார்க்குறாரு, ஏன்டி இப்படி அநியாயம் பண்ணுற அப்படிங்கிற மாதிரியே இருந்துச்சு எனக்கு. என்னைய இப்படி உட்கார வச்சுக்கிட்டு இந்த அக்கிரமம்லாம் நடக்குது, இதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டிய தண்ட கர்மமாக போனேனே. வேதனை. சுகமில்லாத ஒரு மனிதனை கொண்டு வந்து அவரை ஒரு நாற்காலியில் அமர வைத்து பணம் பண்ணுகிற வேலையை செய்து கொண்டிருக்க ஒரு கேவலமான ஒரு இயக்கத்தோடு இன்னைக்கு அதிமுக கூட்டணி வச்சிருக்கு. விஜயகாந்தோட நிலைமையை பார்க்கும்போது பாவமாக இருக்கு. இந்த பாட்டு தான் எனக்கு ஞாபகம் வருது. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி, நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி, நீ இருந்து நாம் பிரிஞ்ச நிம்மதியாகுமடி. அடுத்த வரி தான் டாப். நீரு நல நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனை நீயாகும். அடுத்த வரி தான் சூப்பர். வச்சது இப்போ காணாம நானே தேடுறேன், நாடியில சூடேத்தி நானே வாடுறேன், ஆலையிட்ட செங்கரும்பா ஆட்டுகிற என் மனச யார விட்டு தூது சொல்லி நான் அழுவேன் உங்கிட்ட, கண்டது கண்ணாச்சு காரணம் கண்ணாச்சு, காத்திருந்து வாடா படுத்தேன் காடா கருப்பா. எங்களுடைய தளபதி அமைத்த கூட்டணி எப்படி தெரியுமா? ஒவ்வொரு கட்சிக்காரர்களும் அறிவாலயத்துக்கு வந்து வந்து பேச்சுவார்த்தை நடத்தி, நாங்கள் இந்த கூட்டணியின் பேச்சுவார்த்தையில் முழு மனதோடு அவர் கொடுத்த தொகுதிகளை ஏற்றுக்கொண்டு வெற்றிக்கு நாங்கள் பாடுபடுவோம் சொன்னது யார்? விடுதலை சிறுத்தைகளுடைய பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் தொல் திருமாவளவன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன், மாநில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் முத்தரசன் எங்களுக்கு கொடுத்த அந்த ஒரு தொகுதியை வெற்றி தொகுதியாக மாற்றி காட்டுவோம் என்று கொங்கு நாடு மக்கள் தேசிய கழகம் ஈஸ்வரன், இந்திய தேசிய ஜனநாயக கட்சி நமது பச்சமுத்து அவர்கள் அவர்கள் கூட பெரம்பலூர் தொகுதியை வாங்கி கொண்டு நான் என் தொகுதியினுடைய வெற்றிக்கு மட்டும் பாடுபட மாட்டேன், பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடும் அனைத்து தொகுதிகளிலும் அவர்களை தோற்கடிப்பேன் அப்படின்னு சபதம் ஏற்று அறிவாலயத்துக்கு வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி அவ்வளவு கூட்டணி கட்சி தலைவர்களையும் ஒரு வரிசையில் அமர வைத்து தொகுதிகளை எப்படி அறிவிச்சார் எங்க தளபதி. ஆனா ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி பக்கத்துல தமிழிசை சவுந்தரராஜன் மட்டும் இருக்காங்க. ஏன் உங்க கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் வரல அப்படின்னு கேட்டா அவங்க கூப்பிட்டா வரல. இதுக்கே வரலையே, நாளைக்கு எலெக்ஷன் பிரச்சாரத்தில் எப்படியா நீங்க அடிச்சுட்டு கிடப்பீங்க? அவர்களுக்குள்ள இருக்க கருத்து வேறுபாடு மட்டும் இல்லை, எத்தனை விரோதங்களுக்கு மத்தியில இன்னைக்கு அதிமுக பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கு தெரியுமா? ஒவ்வொரு தொகுதியிலையும் அந்த வேட்பாளர் இபிஎஸோட ஆளா ஓபிஎஸோட ஆளா அந்த பிரச்சனை. இதுக்கு பக்கத்தில் டிடிவி தினகரன், அமமுக, அவர் வேற, நாங்க தான் நாற்பது தொகுதியும் ஜெயிப்போம். அவர் சொல்றாரு, நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெறாவிட்டாலும் எடப்பாடி பழனிசாமியை வீட்டுக்கு அனுப்புவதுதான் என்னுடைய குறிக்கோள். இத்தனை இடைஞ்சல்களுக்கு மத்தியில நீங்க தேர்தலை சந்திக்கிறீர்கள். ஆனால் இரண்டு ஆண்டுகளாக அனைத்து பயிற்சிகளையும் பெற்று ஒரு தலைவன் அமைத்த அற்புதமான கூட்டணி தான் எங்கள் தேசிய முற்போக்கு கூட்டணி. நாளை பிரதமராக வரப்போகிற மரியாதைக்குரிய அருமை சகோதரர் ராகுல் காந்தி ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜில் வந்து பேசினார் பார்த்தீங்களா? ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டு ஒரு அழகான சட்டையை போட்டு நாலாயிரம் மாணவிகளுக்கு மத்தியில் ஜெல்லுன்னு மைக்கை பிடிச்சிட்டு இன்னைக்கு தம் இந்தியா முழுவதும் நமது ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியினுடைய அந்த வீடியோ இந்தியா முழுவதும் காங்கிரசின் வெற்றிக்கு அந்த செய்தி மிகப்பெரிய ஒரு வரலாற்றை ஏற்படுத்தும். ஒரு மாணவி எந்திரிக்குது.